கஃலத்திலிருந்து வெளியே வாங்க. நம்மை தற்காத்து கொள்ள நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாவது சீராக்குங்க, நம்முடைய தனிப்பட்ட நடவடிக்கைகளையாவது சீராக்குங்க. இந்த கஃலத்திலிருந்து, உலக மாயை உலக மோகத்திலிருந்து விடுபட்டு நம்முடைய அமல்களை, ஏன்னா நீங்க சேர்த்து வச்ச சொத்து கூட நாளைக்கு உங்களுக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ இருக்குமான்னு சொல்ல முடியாது. இந்த சொத்துக்களெல்லாம் ஆசை ஆசையா சேர்த்தீங்க இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. நாளைக்கு அது உங்களுடைய சொத்தாக இருக்காது. கடந்த காலங்களில் பல நாடுகளில் நடந்தது தான் இதெல்லாம். வரலாறு நாம படிக்கல. ஸ்பெயின்ல அப்படியே நடந்தது. எல்லாவற்றையும் இழந்து முஸ்லிம்கள் நிர்கதியா நின்னாங்க. இன்றைக்கு எங்க நடக்குது? பர்மால நடக்குது, அதான் நடந்துட்டு இருக்குது. ரங்கூன்ல நடக்கிறது அதுதான். ஆனா அங்க வந்து நிர்கதியாகத்தான் நிற்கிறாங்க. வெளியில நிற்க பல கோடீஸ்வரர்கள் அவங்கெல்லாம் ஒரு காலத்துல பெரிய பெரிய வியாபாரிகள், இன்னைக்கு அவங்கெல்லாம் கூடாரத்தில் இருக்கிறாங்க அகதிகளாக சொந்த நாட்டுல. இப்படியெல்லாம் நடக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத நாம நினைக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. எனவே அருமையானவர்களை, இனியாவது நம்முடைய சொந்த நடவடிக்கைகள், சொந்த வாழ்க்கையை தூய்மையாக்குங்க. அதிகமான திக்ரு செய்யுங்க. குறைஞ்சபட்சம் ஹஸ்பி அல்லாஹ் சொல்லுங்க. சோதனைகளிலிருந்து கணக்கு வழக்கெல்லாம் இல்லை. 2 தடவை ஓதட்டுமா, 3 தடவை ஓதட்டுமா, 10 தடவை இல்லை, எத்தனை தடவை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த சோதனை வந்தாலும் அவங்க நாவிலிருந்து வருகிற முதல் வார்த்தை ஹஸ்பி அல்லாஹ் தான் முதல்ல சொல்லுவாங்களாம். அது ஒருமையில சொன்னா ஹஸ்பி அல்லாஹ், பன்மையில சொன்னா ஹஸ்புன் அல்லாஹ். ஏன்னா அதை சில பேர் உடனே வந்து கேட்பாங்க, ஹஸ்புன் அல்லாவா ஹஸ்பி அல்லாவான்னு கேட்பாங்க. அதனால அதுக்கும் விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா? ஒருமை பன்மை அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஹஸ்பி அல்லானா எனக்கு அல்லாஹ் போதுமானவன், ஹஸ்புன் அல்லானா எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று பொருள், அவ்வளோதான். இப்போ காலை மாலை திக்ருகளை கவனம் செலுத்துங்க. இப்படியே நாம அலட்சியமா போய்கொண்டிருந்தா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. வெறும் ஆட்சி மாற்றங்கள் இவங்க அவங்க என்றெல்லாம் நம்பாதீங்க. எந்த கட்சியுமே நமக்கு உதவ முடியாது. ஏன்னா அவர்களுக்கே 1000 நெருக்கடி. அவங்க இந்த மத்திய அரசை எதிர்த்தா அவன் மேல ஈடி ஏவி விடுறான். பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு மாநில முதல்வருக்கே சிறை தண்டனை கொடுக்கப்படுது, அவர் ராஜினாமா செய்யறாரு. அரசியல் பலம் இருந்தும் அவங்களால எதிர்கொள்ள முடியல. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்துத்துவ அதிகாரம் என்பது உச்சத்தில் இருக்குது. நீங்க அதனால இங்க பரவாயில்ல, நமக்கு இந்த கட்சி இருக்குது, அவங்க நல்லவங்க தான், அவங்க நமக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனா அவங்களாலே ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க தன்னை காப்பாற்றிக்க முடியாத அளவுக்கு தான் எல்லா மாநிலங்களும் இன்றைக்கு இருக்குது. அந்த அளவுக்கு இவங்க உச்சத்தில் இருக்கிறாங்க. அப்படியானால் நமக்கு இவர்கள் அவர்கள் என்றல்ல, அல்லாஹ் ஒருவனை தவிர யாராலும் நம்மை பாதுகாக்க முடியாது. இப்போ நம்முடைய மீளுதல் அல்லாஹ்வின் பக்கம்தான், அல்லாட்ட தான் மீண்டாகணும். அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அதான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவன் மீதே நம்பிக்கை வைத்தேன், அவன் பக்கமே மீளுகிறேன். நீங்களும் சொல்லுங்க, அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அல்லாஹ் உன் பக்கமே வந்திருக்கிறோம், உன் பக்கமே மீள்றோம், எங்களை காப்பாத்து. அல்லாட்ட கதறுகிற நேரம் இது. நாம் நாட்டினுடைய ஆபத்தை நீங்க உண்மையா விளங்குனீங்கன்னா யாருமே சிரிக்க மாட்டீங்க.
யாருமே சிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு நாம் ஆபத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு நாம் 50 60 தாண்டினவங்க ஏதோ சில காலங்களோ கொஞ்ச நாளோ மூத்தா போயிடலாம். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர் யோசிச்சு பாருங்க. நம்முடைய சந்ததிகளுடைய காலங்கள் இந்த நாட்டில் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்படி யோசிச்சு பார்த்தா உங்களால் சந்தோஷமா சாப்பிட முடியாது, உங்களால் நிம்மதியாக ராத்திரி தூங்க முடியாது. அந்த அளவுக்கு தான் நாட்டினுடைய நிலைமை அவ்வளவு மோசமான நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்குது. இப்போ இதை எவ்வளவு காலங்களாக சொன்னபோது கூட கண்டும் காணாத ஒரு அலட்சிய நிலையில தானே நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம். இந்த கஃபலத்து தான் இந்த உம்மத்தை இவ்வளவு பெரிய அதல பாதாள நிலைக்கு தள்ளி நாட்டில் உலகத்தில் யாரும் கேட்க முடியாத அளவுக்கு தான் நம்முடைய நிலைமை இருக்குது. எனவே அருமையானவர்களே, நாம் இப்போ எதுக்கு இவங்களை எதிர்க்க முடியும்? அந்த பலம் நம்மள்கிட்ட இல்லை. அல்லாட்ட எல்லாருமா கெஞ்சும் போது அல்லாஹ் நமக்கான உதவிக்கான வாசல்களை திறப்பான் இல்லையா? அதுக்கு தான் கூப்பிட்றோம் உங்களை. அல்லாவிடத்திலையாவது கெஞ்சுங்க, அல்லாவிடத்துல உதவிக்காக வேண்டி கதறுங்க இல்லையா? இன்றைக்கு அசருக்கு பிறகு எல்லா பள்ளிகளிலும் மக்கள் தனித்தனியாக அமல்கள் செய்யுங்க. எல்லாம் இந்த பள்ளி, இன்னும் இந்தியாவில் எத்தனையோ பள்ளிகள் அதுவெல்லாம் ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. நீ எங்களை கைவிட்டு விட்டா நாங்கள் யாரிடம் கையேந்த முடியும் என்று அல்லாட்ட கையேந்துங்க. இந்த நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களை எங்களுக்கு சாதகமாக கனிவா திருப்புன்னு அல்லாட்ட துவா செய்யுங்க. அதுதான் நாம் ஒப்படைக்கிறோம். கொஞ்சம் கவலையாவது வரணுமே. அந்த கவலை கூட இல்லாத ஒரு அலட்சியமான வாழ்க்கை வாழ்ந்தா நம்ம எவ்வளோ பெரிய கை சேதத்திற்குரியவர்கள். எனவே அருமையானவர்களே, தொழுகையிலிருந்து மற்ற வணக்கங்களிலிருந்து எல்லாத்திலையும் கவனம் செலுத்துங்க. ஒட்டுமொத்தமாக உம்மத்துடைய அமல்கள் சீராகும் போது அல்லாஹ் உதவியை திறப்பு.